This video is sponsor contains online shopping. கொத்தமல்லி தலையை வச்சு தலைபாரத்துக்கு ஆவி பிடிக்கிறது எப்படி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது எடுத்துக்கிறோம். எடுத்து கொத்தமல்லி எடுத்து வறுத்து வச்சுருக்கிறோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறோம். மிக்சி ஜாரில் போட்டோம், போட்டு அரைக்கிறோம். இது மூடி வச்சு அரைச்சிட்டோம். இதில் கொட்டுறோம், கொட்டிட்டோம். அடுத்தது கொஞ்சம் இஞ்சி தட்டி போடுறோம். இஞ்சி இப்போ தான் ஆவி பிடிக்கிறதுக்கு, தலைவலிக்கு, தலைபாரத்துக்கு நல்லாயிருக்கும் எல்லாத்துக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு 2-3 இடம் செய்வோம் வீட்டில். தலைபாரத்துக்கு கரெக்டாக கேட்கும். இப்போ போட்டிருக்கோம், இஞ்சி போட்டிருக்கோம். அடுத்தது நல்லா கொதிக்க வைக்கிறோம். போட்டிருக்கோம். இது நல்லா போய் இது தேவையான அளவு கொஞ்சம் நம்ம கொஞ்சம் துளசி தலையும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதை போட்டோம்னா துளசி தழை இன்னும் நல்லாயிருக்கும். அது கசப்புக்கு, அது கருந்துளசி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த தலைபாரம், தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லா கேட்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா? மஞ்சத்தூள் போட்டாச்சா? அடுத்தது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா ஒரு துணி எடுத்து நல்லா இழுத்து கொதிக்கிற அளவுக்கு வச்சு நல்லா போர்வையில் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். வச்சு கப்புன்னு பிடிச்சி பார்த்தீங்கன்னா 2-3 இடம் கொதிக்க கொதிக்க பிடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற தலைபாரம், தலைவலி, காய்ச்சல் எல்லாமே நல்லாயிரும். நல்லா மூடி வச்சுக்கணும். இப்போ தான் ஆவி உள்ளே தங்கும். ஒரு பெட்ஷீட்டு போர்வை ஒன்று எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொச்சிருக்கு. ஒரு ஆவி வருது பாருங்கள். ஆவி வருதுங்களா? ஆவி வருதா? இப்போ ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கிறோம். இப்போ இது இறக்குறோம் பாருங்கள், இறக்குறோம் பாருங்கள். இறக்கிட்டுமா?
இப்போ இறக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி பெட்ஷீட் எடுத்துக்கிறோம். பெட்ஷீட் எடுத்து 2 மினிட்டும் ஆவி போட்டு போட்டு பிடிச்சோம்னா தலைபாரம், தலைவலி எல்லாமே நல்லா கேட்கும். அந்த கெட்ட நீர்லாம் தலையிலேருந்து வெளியே வரும். இந்தா. நன்றி.